குச்சி பொட்டுக்கடலை எள்ளு கிள்ளு எல்லாமே அங்கேயே.
அப்படியே போடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஃப்ரெண்ட்ஸ்.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi. இவங்க எதுக்கு ஹாய் சொல்லிட்டு அப்படியே அமைதியாயிட்டாங்க. நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Shobika, Rithika. Okay friends, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, ஆடி 1 இன்னைக்கு வந்து, அதாவது தேங்காய் சுடணும். எங்கள் ஊர்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து தேங்காய் சுடுவோம். இங்கே வந்து அந்த மாதிரி இல்லை. போன வருஷம் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வீட்டுக்கு வந்து நாங்கள் அந்த நோம்பிக்காக போயிருந்தோமா ஃப்ரெண்ட்ஸ். அதனால பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தேங்காய்லாம் போய் தேடி கண்டுபிடிச்சி, ஏன்னா அதுக்கு வந்து கொஞ்சம் பச்சைக்காய் தேங்காவாக வந்து வேணும். தேங்காய் குச்சி அதுக்கு தேவையான ஐட்டம்லாம் வாங்கிட்டு வந்துட்டு தேங்காய் சுடுறது எப்படின்னு உங்களுக்கு வந்து நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். இந்த தேங்காய் சுடுற நோம்பி வந்து எனக்கு சுமதி தான் ஞாபகம் வந்துச்சு.
சும்மா நான் நினச்சேன் சுமதி சூப்பர்லாம்.
சுமதி போன வருஷம் கேட்டுச்சு அந்த தேங்காய் சுட்டு எங்களுக்கு கொஞ்சம் கூட அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷமே வந்துருச்சு. இப்போ வரைக்கும் அந்த பிள்ளைக்கு தரவே இல்லை. இந்த தடவை எப்படின்னு பார்த்துட்டு அடுத்த தடவை வீட்டுக்கு வரப்போ கண்டிப்பாக சுமதிக்கு சுட்டு கொடுத்துட்றோம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
கரெக்ட். போகலாம்.
தேங்காய் சுடுறதுக்கு தேவையான பொருள் வாங்குறதுக்கு கிளம்பிட்டோம். நம்ம இன்னைக்கு இங்கே சுட்டோம்னா புதுசாக இல்லை பார்ப்பாங்களே.
ஆமாம் ஆமாம்.
ஆ,
வண்டிக்கு கழுவாதே அப்படி வச்சுருக்காங்க.
அவங்க அப்பா வண்டியை குப்பை மாதிரி தான் வச்சுக்கிட்டு இருப்பாரு. போயிட்டு ஜாமானம்லாம் வாங்கிட்டு வந்து சூப்பராக தேங்காய் சுட போகிறோம். ஓகே, நம்ம வந்து தேங்காய் வாங்க வந்தாச்சு. அப்பா தேங்காய் தேடிட்டு இருக்கார். பச்சை காயாக பார்த்து, நடுத்தர காயாக, முத்துன காய் இல்லாமல் லைட் காயாக வேணும், அதனால தேடிட்டு இருக்காங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த 3
ஜிபே இருக்கா?
ஆ
காய் தான் வந்து வாங்கியிருக்கோம்.
ஜிபேயா?
ஆ
இது வந்து 178 ரூபா, 2.25 கிலோ இருக்குது தேங்காய் கடையிலே.
ஆ ஆ
நம்ம ஊராக இருந்தா நேரம் குச்சி பொட்டுக்கடலை எள்ளு கிள்ளு எல்லாமே அங்கேயும் அங்கேயும் கிடச்சி தேங்காவே பார்த்தீங்கன்னா சும்மா வேக வச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்திருக்கும்.
எல்லாமே ஆமாம்.
இப்போ தேங்காய் ஆமாம், எல்லாரும் எங்கள் மாமனார் மரம் ஏறி இருப்பார்.
ஏங்க நம்ம மரத்துலேயே பிடிக்கிருப்போம்.
100 கிராம் 200 கிராம் இருந்தால் போதும்.
ஆ,
இது 1/4 கிலோ போடலாம்.
1/4 கிலோ அவல். பொட்டுக்கடலை எவ்வளோ?
1/4 கிலோ 40.
1/4 கிலோ 40.
பச்சை அரிசி மட்டும்.
பச்சரிசி, சக்கரை, நாட்டு சக்கரை இருக்கு வீட்லயே.
ம், போதும் போதும், அதே அவ்வளோதான் அவ்வளோதான் போதும்.
வேற அவ்வளோதானா?
பச்சை அரிசி இருந்தால் போதும்.
இந்த அரிசிலாம் வேகணும் அந்த தேங்காயில.
ம்.
ம்
இது நிறையா உள்ள போடுங்க, அப்பதான் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
வேற
அவ்வளோதானா? வெல்லம் வீட்டில் இருக்கு.
ஏ தேங்காய் சுடுற தேங்காய் சுடுறதுக்கு என்னது?
குச்சி தேங்காய் சுடுறது தெரியுமா உங்களுக்கு? ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் சுடுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம். இந்த மரம் வந்து என்ன மரம்னா, அது என்னதுங்க, கோணப்புளியங்காய் மரம். அதுதான் எங்களுக்கு வந்து கிடைச்சிது. தாத்தா இப்போ அதை வந்து ஷார்ப் பண்ண போறாரு. நம்ம ஊரில் ஈஸியாக கிடைக்கிற விஷயம் கூட இங்கே ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சி வாங்குறதா இருக்கு.
ஆமாம்,
தேங்காய் கூட பார்த்தீங்கன்னா பச்சை காய் இல்லை, அதில் தேடி கண்டுபிடிச்சி காய் வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் குச்சியே இல்லை, அதை ஒரு தேடி பிடிச்சி ஒரு மரத்துலேருந்து வெட்டிக்கிட்டு வந்தோம். எதுவுமே இல்லை. அவலு இதெல்லாம் வேணா கிடைக்கிது.
அந்த ஜாமான்லாம் கிடைக்கும், இந்த குச்சி இதெல்லாம் கிடைக்காது.
தேங்காய் சுடுறதுன்னா என்ன அப்படின்னு எங்களையும் திருப்பி கேட்குறாங்க. நல்ல தேங்காவாக கொடுங்க அப்படின்னா. சரி, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மெயினாக அந்த தேங்காய் வந்து சுட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும்.
நான் ஆமா சொல்லுங்க, எதுக்கு இன்னைக்கு தேங்காய் சொல்றாங்க?
என்னது தாத்தா கேள் சொல்லுவாங்க.
தாத்தா, இன்னைக்கு எதுக்கு தேங்காய் சொல்றாங்க?
ம்.
தேங்காய் சுடணும் அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க.
அறக்கடவுளை.
அம்மா சொல்லுங்கம்மா.
கீழே தாத்தா சொல்லுவாங்கம்மா, எனக்கு தெரியாது டீட்டெயில்.
நான் கேட்கறேன்னு சொன்னா கேட்கவே மாட்டேன்.
ஒன்று வாங்கி கொஞ்ச நேரம் கொடுமா, தேய்க்கிட்டோம். தேய்ச்சி பார்த்தாங்கன்னா கம்முன்னு கொடுத்துருவாங்க. இதே மாதிரி ஃபுல்லாக தேய்க்கணும். இப்படிமா சோப்பு இப்படி. நாங்களாம் ஸ்கூல் படிக்கிறப்ப இந்த மாதிரி ஆடி ஒன்றுக்கு ரோடு பூரா பிள்ளைங்க உட்காந்துட்டு தேங்காய் திருவுது, தேங்காய் தேய்ச்சிட்டு இருக்கும். கூட மாமா தேய்ச்சி தரேன்.
நான் பண்றேன். சரி ஓகே தேங்க.
இந்த மாதிரி முடியெல்லாம் இருக்குல்ல, இந்த முடியெல்லாம் நான் போடணும்.
எப்படி உங்களுக்கு மட்டும் அந்த கிரீன் கலர்ல வருது, எங்களுக்குலாம் வரவே மாட்டேங்குது.
காய் இந்த 3 காய் 238 ரூபா,
அப்போ ஒரு காய் எவ்வளோ ஆச்சு?
30.
70 ரூபா 60 ரூபா ஒரு காய்.
இன்னைக்கெல்லாம் காசு நிறைய காசு வாருங்க இன்னைக்கு தான்.
அம்மா இங்க இல்லம்மா, இங்க தேங்காய் சுடுறதுனா என்னன்னே தெரியாதுன்ட்டாங்க.
ஐயோ,
இங்க யாருமே சுட மாட்டாங்க. இப்ப என்ன அப்படின்னு கேக்குறாங்க. என்ன தண்ணி வருது இல்ல இருக்கா? இன்னைக்கு நம்ம அடுப்பு எங்க ஊர் சைட்ல பாத்தீங்கன்னா இந்நேரம் மட்டை கிட்டையும் போட்டு இப்ப இந்நேரம் தேங்காய் சுட்டுட்டு இருப்பாங்கல்லம்மா எல்லாருமே.
சுட்டு சாமி கோயிலுக்கு எடுத்து போவாங்க.
தேங்காய் இங்க நம்ம கோயிலுக்கு எடுத்துட்டு போக முடியாது. வீட்லயே வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் சுட்டு வச்சு சாமி கும்பிட்டு ஆறுனதுக்கு அப்புறம் சாப்பிட வேண்டியது.
இங்கிட்டு நான் பண்றேன்.
வரக்கு வரக்கு தேய்க்கணும் பாரு, ஆயா எப்படி தேய்ச்சிருக்காங்க பாரு, அந்த மாதிரி.
3
ஏ உடஞ்சிட போகுது, அப்படிலாம் பண்ணக்கூடாது.
ஐயோ, அப்படி போட்டால் உடஞ்சி போயிடும்.
3 2 1.
எள்ளு, அப்புறமா பாசிப்பருப்பு, வெல்லம், பொட்டுக்கடலை ஊற வைக்கணுமா போய்?
ம், பாசி பருப்பு ஊற வச்சிருக்கணும். ஆமாம், அந்த வெள்ளை பருப்பு இருக்குதுல்ல, அது கொஞ்சம் ஊற வை.
ஆ ஆ
ஆ, அது ஊறலன்னா சட்னி அங்கேன்னு வேக போகுது. ஆ,
சரி. அது அப்புறமா பார்த்தீங்கன்னா
நாட்டு சர்க்கரை,
அம்மா எப்படி
அவல், பொட்டுக்கடலை எல்லாம் போட்டு நம்ம இந்த தேங்காய்க்குள்ள இருக்கிற தண்ணி வெளியே எடுத்துட்டு அதுக்குள்ள குத்தி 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 நிரப்பி அப்புறம் தண்ணி
பொட்டுக்கடல, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும்.
இங்க தான் நிறைய முடி இருக்கு பாருங்க.
அதை எடுக்கல எடுக்கல.
என்ன கையில ஏன் எடுத்துட்டேன்?
பாருங்க எந்த மாதிரி ஆயிடுச்சு. போதுமா?
ஆ, கண் கண்.
தண்ணியெல்லாம் முதல்ல வடிச்சிடணும்.
ம்
ஃபுல்லாக வடிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா இதுக்குள்ளே போட வேண்டிய ஜாமான்லாம் போட்டுட்டு அப்புறம் தேங்காய் தண்ணி உள்ளே கொஞ்சம் ஊற்றணும்.
ம்
ஊற்றி அப்புறமா வேக வைக்கணும்.
ஆமாம். இப்போ நம்ம தேங்காய் சுடுறதுக்கு தேவையான ஐட்டம் பார்த்தீங்கன்னா கடலை, அப்புறமா அவல், பாசிப்பருப்பு, பச்சரிசி, நாட்டு சர்க்கரை, அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணணும். இதை மிக்ஸ் பண்ணி நான் தேங்காய் பாருங்க அங்கெல்லாம் இது பண்ணிட்டு இருக்கோம். அதுக்குள்ளே போடணும். இது எல்லாத்தையும் கொட்டாப்பா? கம்மி கம்மியாக கொட்டா?
ஆமாம், போடு.
அதே நான் 3 காய்க்கு போடுற மாதிரி போடு, எல்லாம் ஒன்றா போடாத.
3 காய்னா மொத்தமா
ஒரு கை வழியாக அள்ளி போடு போதும், அவ்வளோதான். அது என்ன கம்மி கம்மியாக போடு, அது பாதி போட்டால் கூட போதும்.
இவ்வளவா? போதுமா?
அதை ஒரு காய் போடு
பத்தாதுப்பா, பத்தாது போடும்.
போடு, நீ
போடு போடு.
சரி, பாசிப்பருப்பு
போடு. இன்னும் போடுமா?
ஒரு காய்க்கு முன்ன போடுங்களா?
என்னம்மா இது? இது போடுமா?
அது போடு போடுங்க.
3 காய்க்கு மொத்தமாக போட்டு கலக்கிடலாம்.
சரி அப்படியே போடு. 3 காய்க்கு போடுறதா இருந்தால் அது நான் பாதி போடு.
ஐயா இதை போடுங்க.
அதுதான் கேட்டேன். இருமா.
கடியில் மண்ணு கிண்ணு ஒட்டிகிட்டு இருக்கு, அதை கொண்டு வந்து இங்கே வைக்கக்கூடாது. அதுக்கு அந்த ஓரமாக கொண்டு போகிறோம் வைக்கணும்.
ஆ
அந்த கருப்பெல்லாம் வச்சுக்கணும்.
தெரியலையே. அப்புறம் அங்கதான் இருக்கும், நீ தான் வச்ச. அப்புறமா அவல்.
இன்னொரு குடம் இருக்கு.
இந்தம்மா
இன்னொரு பெரிய பெரிய பானை இருக்கு பாருங்க, அதை எடுத்துருவாங்க. ஒன்று அறுத்தமில்ல, அந்த பானை எடுத்துருவா.
அது என்ன ஊற்றுறது?
என்ன
என்ன வாசனை அடிக்குது?
என்ன
ஆஹா, தேங்காய் தான், தேங்காய் எண்ணெய் தான் நான் வச்சு தரேன்.
தேங்காய் எண்ணெய்
இதுல பச்சரிசி, அரிசி கம்மியாக போட்டுக்கலாம். இது சோறு மாதிரி வேகும் அரிசி.
ஆ
போதுமா? போதுமா?
இன்னும் கொஞ்சம் போடுங்க, போதும்.
ஆ ம்
இன்னும் கொஞ்சம் போடு.
டாடி எப்படி நெருப்பு வைப்பீங்க?
வெல்லம் இப்போ போட்டா
ஆ வெள்ளை வெள்ளை வேணாம் வேணாம் வேணாம்.
எல்லாம் அப்புறம் போட்டுக்கலாம்.
வேண்டாமா?
இறந்து போனீங்கன்னா இப்போ உள்ளார உழுவாது. எல்லாம் தண்ணி தான் போடணும்.
இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்ப கேள தாத்தா கிட்ட கேள்வி என்ன கேட்டுட்டே இருந்த.
என்ன
தாத்தா எதுக்கு தாத்தா சொல்றீங்க?
அதே தேங்காய் சொல்கிறதுக்கு தான் நானும் செய்கிற காரியம்.
அதான் எதுக்கு?
தேங்காய் எதுக்கு சுடுறோம்னு கேக்குறாங்க. எப்ப வேணா சொல்லாமல, என்னைக்கு சொல்றோம்?
தேங்காய் ஒரு சூரம் போய்
இன்னைக்கு ஆடி ஒண்ணுல, அதனால சொல்றோம்.
வேறு சூரம் வந்து நான் கையை அடுத்தவங்க தலையில் கை வச்சா தலை வெடிக்கிற மாதிரி எனக்கு வரம் கொடுக்கணும்னு போய் கேட்டாப்புல ஈஸ்வரனை. சரின்ட்டு வரம் கொடுத்துட்டாப்புலையாம். அப்புறம் வரம் கொடுத்தோடனே சரி இந்த வரம் பலிக்குதா இல்லையானே அவன் தலையில் கை வச்சு பார்க்குறேன்னு ஈஸ்வரன் தலையில் கை வச்சு போனாப்புலையாம். அப்புறம் தலையில் வச்சா கை வெடிச்சிரும்ல, தலை வெடிச்சிருன்னு சொல்லி அவங்க பயந்துட்டு ஓடினாங்களாம் ஈஸ்வரன். அப்புறம் கிருஷ்ணனை கூப்பிட்டு இது மாதிரி காப்பாற்றுன்னு கூப்பிட்ட உடனே அப்புறம் அவங்க வந்து முன்னால் வந்து பொம்பளை ரூமாக வந்து நின்னாங்களாம். நின்ன உடனே அவங்கள விட்டு இவங்ககிட்ட நின்றுட்டாங்களாம். அப்புறம் பக்கத்தில் போனோடனே
ஊ சொல்லுமா சத்தமா.
ஊ சொல்லிட்டு தான் இருக்கேன்.
சரி எல்லாம் அழுக்காக இருக்குது, வேர்வை தண்ணியெல்லாம் நாத்தமாக கவுச்சடிக்குது, நீ போய் தண்ணி ஊற்றிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணன் சொன்னாப்பிள்ளையாம் பொம்பளை உருவத்தில் வந்து.
ஆ
சரி நான் உடனே இப்போ தண்ணி ஊற்றிட்டு வரேன்னு ஓடினானா தண்ணி எங்கேயும் சிக்காத தண்ணியே இல்லாத பண்ணிட்டாப்லையாம்.
ஆ
அப்புறம் தண்ணியே அங்கேயே ஓடி அங்கே ஓடி எங்கே பார்த்தாலும் தண்ணி இல்லையா, ஓடி களைச்சி போய் லாஸ்ட்டாக வந்தாப்லையாம்.
ஆ
அப்புறம் ஒரு ஆட்டு குழம்புல வந்து ஆடு ஈரத்தில் கால் வச்சா அப்படி மதியம் இருந்தால் குழம்பு கீழே தண்ணி கொஞ்சோண்டு நிற்கும், மழை பெஞ்சா நிற்கிற மாதிரி.
ஆமா.
சரி இதுதான் தண்ணி இருக்குன்னு சொல்லி இப்படி வயரில் தொட்டு அந்த தண்ணியை தொட்டு தலையில் இப்படி வச்சானாம்.
ஆ.
அந்த தலை அப்படியே 1000 சுக்கா வெடிச்சு போச்சான். அந்த அவன் கேட்ட வரம் அவனுக்கே வெடிச்சுட்டாங்க.
அவன் கேட்ட வரம் அவனுக்கே வந்து.
வேறு தலையில் வச்சா வெடிச்சு போகுது. வரம் கேட்டதை அப்படியே இவங்க தெரியாத கொடுத்துட்டாங்க. அதுக்கு தான் இந்த தேங்காய் சொல்கிறது. இது சூரம் தலை.
இந்த தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா சூரனோட தலை.
அதுக்கு தான் மூணு கண்ணு இதுக்கு இருக்குது.
இதுதான் கதை.
அந்த சூரன் இந்த சூரன் வெடிச்சதுனால அதனால அதுக்கு அவனுக்கு ஒரு நோம்பி.
இததான் காலங்காலமா நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆ.
இதுக்கு பிற்பாடு இன்னைய நாளையிலிருந்து இன்னையிலிருந்து இந்த பாண்டவர்கள்லாம் சண்டை பண்ணிக்கிறது, அண்ணன் தம்பியெல்லாம் அடிச்சுக்கிட்டு வெட்டிக்கிட்டு இந்த அந்த 8 18 நாளைக்கும் சண்டை வாங்குவாங்க.
இருமா இருமா. ஆ. ஓகே.
எல்லாம் வெட்டிடுவாங்க நிறையா பேர்த்த.
ஆ.
எல்லாத்தையும் வெட்டி 18 அன்னைக்கு தான் அந்த கத்தியெல்லாம் போய் ரத்தத்தெல்லாம் கொண்டு போய் ஆற்றுல கழுவுறது. காவேரி ஆற்றுல போனால் ஒரு நிமிஷம் அப்படியே ரத்தமாக போகுமா. வெடிக்காலம் அது போய் யாரும் பார்க்கணும்.
அதுதான் ஆடி 18.
அதுதான் ஆடி 18 18 அன்னைக்கு கத்தி கழுவுற அன்னைக்கு.
கத்தியெல்லாம் கழுவுற நாள்
இப்போ ஆடி 18 அன்னைக்கு ஆற்றுலேயே ஒரு நிமிஷம் தண்ணி ரத்தமாக போகுமா.
5 நிமிஷம்
அது யார் போய் பார்க்கறத பார்த்தா தான் தெரியும் என்னன்னு.
எல்லாம் பார்த்து தான் சொல்கிறாங்க.
அதான் ஒரு நிமிஷம் அந்த ரத்தமாக போகுமா ஆற்றுல, காவேரி ஆற்றுல.
நான் சின்ன பிள்ளையில இருந்த வரைக்கும் இப்ப எங்க பாப்பாங்க சின்ன பிள்ளைங்க, அடுத்தது பாப்பாங்களோட பாப்பாங்க இருந்தாலும் இதே கதை தான்.
அதே கதை.
இந்த கதை மாறாது.
அவங்களுக்கு ஒரு நோம்பி, அந்த கத்தி கழுவுற அன்னைக்கு ஒரு நோம்பி.
சூரனுக்கு
அதான் ஆடி 18
ஆடி 18 இது வந்து ஆடி தலையாடி தலையாடிங்கிறது இந்த
தலை ஆடிங்கிறது தான். இப்ப வந்து தேங்காய் சுட்டு சாப்பிட்றோம்.
இதில் வெடிக்க மாட்டேன், எல்லாம் சிதிரி போகிறது.
தலையை ஆடுறது, தலையை ஆடாத அன்னைக்கு சுட்டு வெடிக்க வச்சிடுறது தலையாடி.
வருஷம் வருஷம் நான் அந்த அவர் பேர் என்ன,
சூரன்
சூரம் தான்
சூரனோட தலையை நம்ம வந்து சுட்டு சாப்பிட்றோமா வேடிக்கை வச்சு.
அப்புறம்
வெடிக்க வைக்கிறோம்.
தேங்காய் வந்து சூரன்.
வெடிக்க வச்சு
ம்.
அதனால அடுத்தவங்களுக்கு அது பாதிக்காத.
கெட்டவன் கெட்டவனை இடிச்சு நம்ம சாப்பிட்டுறோம்.
அது தேங்காய் கட்டவனா?
இன்னைக்கு சாப்பிட்றதா சரி, 18க்கு தலை முழுங்குறோமா, அந்த இது அந்த தோசத்தையெல்லாம் நம்ம கழுவி விட்டுறோம், அவ்வளோதான்.
அவன் மண்டை மூளையெல்லாம் 18 இன்னைக்கு தான் அது.
அது இந்த 18 நாளைக்கு இன்னிலிருந்து
ம்.
இன்னையிலிருந்தே சண்டை வெட்டு குத்து எல்லாம் நடக்கும்.
சண்டை.
ஆ.
இது வந்து இப்போ இது சாப்பிட்றது வந்து அந்த ரத்தத்தை தான் சாப்பிட்றோம்.
கதை நல்லா இருந்துச்சு.
ஆ.
அது நம்மளுக்கு தீட்டு.
ஆ.
அந்த 18 நாளைக்கு தலைமுறைலாம் அந்த தீட்டு அதோட கழியுது.
இப்ப ஆடி 18 நம்ம போய் பார்க்கலாம் அந்த ஆத்துல.
ம்.
ஆடி 18 நம்ம போய்
என்னமோ
நான் போய்
அங்க பார்க்கலாம்.
நல்ல டேஸ்ட்ல ஒரு தேங்காய்.
பார்க்கலாமா? இங்க பாரு பாப்பா கேக்குது.
ஆ?
ஆடி 18க்கு நாம போய் அந்த ரத்தத்தை பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
5 நிமிஷம் ஓடுதுன்னு சொல்றீங்கல்ல, போய் பார்க்கலாமா?
நைட்டில் போய் பார்க்கறது.
பார்க்கலாம்.
ஓடுதா ஓடலையோ பெரியவங்க சொல்றதை கேட்டுட்டு போயிடணும்.
நைட்டில் போனால் பார்க்கலாம். 12 மணிக்கு மேலே போனால் பார்க்கலாம்.
ஆமாம்,
ஆ.
எல்லா வருஷமும் அந்த மாதிரி.
அதுக்குன்னா யாராவது சிவப்பு கரைச்சி விடுறாங்களா?
அப்படின்னு அது கதை இருக்குது.
உங்களுக்கு இந்த கதை யாருப்பா சொன்னா?
அதுதான் அது கூத்தாடுறவங்களே சொல்கிறாங்களே,
ஆ, நான் ஒரு நாள் சொன்ன ஞாபகம் இருக்கா?
அதை சூர் கூத்தாடி சூரம் மேலே கை வைக்க
சூரம் வேஷம் போடுறாங்கள.
ஆ.
போனால், சூரம் கை வைக்க போனால் தரமாட்டாங்க.
ஆ.
அதுக்கு தான் அந்த கதை, சூரன் கதை,
அது
தாத்தாவுக்கு கூத்துல சொல்லியிருக்காங்க கதை.
நரகாசூரன்.
நரகாசூரன், பத்மாசூரன், அந்த சூரன் இந்த சூரன் ஒவ்வொருத்தன் வருவான். ஒவ்வொருத்தனுக்கு 1000 தலை 2000 கை.
ஆ.
அவனை யாராவது கொல்ல முடியுமா? சாகாத வரம் எல்லாம் அவன் வாங்கிட்டு வந்திருப்பான்.
தீபாவளி வந்து ஐயோ அவர் பேர் என்ன?
அதில் போட முடியலையா?
ஐயோ பேர் வனவாசம் யார் போவாங்க?
அது போய் அங்கே போடலை.
புனல் வச்சாலும் உள்ள போகாது. எதுக்கு புனல் போவோம்?
வனவாசம் போறதா?
புனல் தண்ணி ஊத்துறது தான்.
அவங்க யார் போவாங்க?
உள்ள போடு கையை.
ராமரா?
ராமர் வனவாசத்துல இருந்து எத்தனை வருஷம்?
இப்படி போடுது.
28 வருஷமா? எத்தனை வருஷம்?
ராமர் இல்லை,
12 வருஷம்.
எத்தனை வருஷம்?
12 வருஷம்.
12 வருஷம் கழிச்சு, 14 வருஷம் கழிச்சு திரும்பி வரும்போது தான் அவங்க வந்து கொண்டாடுறது தான்
14 வருஷத்துல சொல்லுவாங்க.
பாப்பா கம்மு
தீபாவளி.
அப்படியா?
வனவாசத்துல இருந்து அவங்க அவங்களோட சித்தி வந்து அவங்கள பொய் சொல்லி வனவாசம் போக வைப்பாங்கல்ல,
சரி,
ம்.
அப்ப வந்து அவங்க 14 வருஷம் கழிச்சு மறுபடியும் திரும்பி வரும்போது நம்ம தீபாவளின்னு பட்டாசு வெடிச்சு கொண்டாடுறோம்.
போடுமா.
அஞ்சு பஞ்சு பாண்டவர்.
ம் போடுமா.
இது
தண்ணி
பாண்டவர் வனத்துக்கு போயிட்டு இருந்தாங்க.
புஸ்தகத்திலே போட்டிருப்பாங்களா?
போடு போடு, அப்புறம் தண்ணி
ஆமா, அது நான் சிக்ஸ்த்துல கூட படிச்சேன்.
ம். சரி பாப்பா கொடு, பாப்பா ஒரு கை போட்டு அள்ளி போடு, அள்ளி
போடு பாப்பா.
அது பாண்டவர்
போடு, அப்படியே அள்ளி
அப்படியே போடு.
திரும்பி வர்றது தானே, வந்து பட்டாபிஷேகம் பண்ணி
போடு, அள்ளி போடா.
குத்துறையா? அப்படியே குத்துண்டா.
ராமர் கல்யாணம் பண்ணி அப்புறம் தான் அவங்களுக்கு சந்தோஷம் கொண்டாடுவாங்க.
கையை கொச்சி போட போத,
இப்படியே குத்துவாங்க தேங்காய. மேலாம குத்து. ஆ குத்து.
கையை
கையை கொச்சி போட நீ.
அப்படியே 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 போடு, போடு, உள்ள போதா? ஆ.
ம்
போது போதும்.
நம்பிச்சா?
இன்னும் இல்லப்பா, இப்பதான் ஓட ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம இதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த தேங்காவில நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறது எல்லாத்தையுமே உள்ள போடணும். ஆ, போதும் விடுமா, போதும்.
லாஸ்ட்டாக சக்கரை போடுறதுக்கு இடம் விடுங்க, பூரா அதே நப்பி விடாதீங்க அப்புறம்
இப்போ சர்க்கரையை மிக்ஸ் பண்ணி
சர்க்கரை கலந்து போடுங்க.
சக்கரை லாஸ்ட்டாக போடலாம். இல்லை, அது தண்ணி ஊற்றுவோம், அப்படி மிக்ஸ் ஆகிடும்.
இல்லை, இப்போ கொஞ்சோண்டு சக்கரை போடுங்க, அதெல்லாம் அரைச்சிக்கிச்சுன்னா நம்பி போனால் அப்புறம் எப்படி அது போடுறத?
கண்ணு கலந்து போட்டால் தான் கண்ணு நல்லா ஊறும். ஆ,
அதுக்கு தான் நான் முன்னே மிக்ஸ் பண்ணலாமான்னு கேட்டேன்.
மிக்ஸ் பண்ண வேணாம், மிக்ஸ்
இன்னும் கலந்து
ஏம்மா மிக்ஸ் பண்ணால் மிக்ஸ் ஆனால் எப்படி மத்துப்பீங்க?
பண்ணாமல் அப்படியே போடு.
கலந்து தான் கண்ணு போடணும்.
என்னவா
அப்படியே அப்படியே போடு, அப்படியே போடு, அப்படியே போடு, அப்படியே போடு, அப்படியே போடு.
போடு, அப்படியே போடு போடு. கலந்தா அதில் போய் எல்லாம் அடைச்சிக்கும், உழுவாது. அது
இரு, குத்து அப்படியே போட்டோம்.
குத்துப்பா.
புத்து புத்து அப்படி போடு.
இன்னும் கொஞ்சம் சர்க்கரை போடு, பத்தாது.
இந்த பக்கம் திரும்பி
வெறுமா போடுறேன்.
இரு இரு, சர்க்கரை போட்டு கொஞ்சம் பத்தாது.
ம், எடுத்து போடுமா, எடுத்து போடுமா.
பா, பொட்டுக்கடலையும் சக்கரையும் சூப்பரா இருக்குப்பா.
ஆ குத்து. ம் போடு, உப்பு சக்கரை போடு.
ம், சர்க்கரையால் இது பத்தாது.
இன்னும் போடுங்க, சக்கரை பத்தாது அது.
ம்,
ம்,
இன்னொரு ஸ்பூன் போடுங்க, போதும் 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 போதும்.
ஆ குத்துட்டு இரு.
இது பொட்டுக்கல் போடு, அப்புறம் போடுறேன்.
போடு, பொட்டுக்கல் போடுமா.
ஆனால் என் வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய தேங்காய் இப்போ தான் முத முறையாக சொல்கிறோம்.
தேங்காய் சொல்கிறப்பவா?
தேங்காய் சொல்கிறப்ப இப்போ தான் பெரிய தேங்காய். இது வரைக்கும் யாரும் இந்த மாதிரி சுட்டுருக்க மாட்டாங்க.
நம்ம ஊர்ல மரத்துல டைரக்டா மரத்து மேல ஏறி இருக்கிற காய் பிச்சுட்டு வருவோம்.
ஆமாம், அதெல்லாம் சின்ன சின்ன தேங்காய் தான்.
ஈரண்டு வெல்லம் கண்டு போடலாம்.
இன்றைக்கு இவ்வளோ பெரிய தேங்காய்.
இது என்னன்னா இந்த காய் ரொம்ப முத்துன காய் என்னன்னு தெரியலையே.
பத்தாது, பெரிய வெள்ளம்ல.
இல்லை இல்லை, நார்மலாக தான் இருக்கும்.
நல்லா தான் இருக்கா?
ஆ
ம், குத்து விடு.
முத்துனதுன்னா வேஸ்டா போனதாம்மா?
இல்லம்மா, அந்த தொட்டி சீக்கிரம் வெடிச்சு போயிடும். அப்ப நம்ம உள்ள போட்ட ஜாமான வேகாதுல, அரிசில வேகணும்ல.
ஆமா.
ம் தள்ளி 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 தள்ளி
வெல்லம் போட்டாதான் போடு, பத்தாது கண்ணு.
அம்மா, என்ன சர்க்கரையே போட்டுட்டு இருக்கிற?
இன்னும் எவ்வளோ தீனி போடணும்.
ம், போடுமா.
டாடி, எவ்வளோ நேரம் டாடி ஆகும் ஒரு இடத்துக்கு?
இல்ல கலந்து கலந்து போடலாங்கிறேன்.
ஒரு அரை மணி நேரம் ஆகும்.
ம், அது போடு.
நல்லா கலந்து கலந்து போடு.
டாடி, எனக்கு சர்க்கரை வேணும்.
அது கொஞ்சம் போட்டு இது கொஞ்சம் போடலாம்.
சர்க்கரையும் பொட்டுக்கடலையும் சூப்பரா இருக்கும்.
ம், லாஸ்ட்டாக மிச்சமாக வர்றது பூரா உனக்கு தான்.
கடைசியா
நானு அன்னைக்கு தாத்தா வீட்ல சாப்பிடும் போது கூட
தண்ணி அண்ணே
தண்ணி
பொட்டுக்கடலையும் சர்க்கரையும்
தண்ணி ஊற்றுங்க.
இல்ல, அதான் அந்த புனல் இருக்கு.
மட்டும்தான் சாப்பிட்டேன்.
ஆ போனால் தண்ணி ஊற்றுறது புனல் இருக்குமா?
கலாசி
புனல் வச்சுட்டு
கொண்டு ஊற்றுங்க.
அது வச்சு
இன்னும் கொஞ்சம் வெல்லம் போடு.
புனல் வச்சு ஊற்றுங்க, சூப்பராக இருக்கும்.
அட தண்ணி ஊத்திட்டு
நான் ஊத்துனேன் இப்போ.
கொஞ்சமா கொஞ்சமா குறை வைங்க தண்ணிக்கிறதுக்கு.
போட்டுக்கலாம்.
ஆ கொஞ்சம் தண்ணி
எங்க
ஏம்மா இன்னும் காய் இருக்குது.
இன்னும் காவாசி கூட போடல.
உங்கள்கிட்ட தண்ணி கொஞ்சம் ஊத்துங்க.
சரி சரி, அதெல்லாம் அது
கொஞ்சம் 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 ஊற்று, ஊற்றுங்க, ஊற்றுங்க.
ஊத்துமா?
சரி, அதெல்லாம் போடுங்க. அது தண்ணியெல்லாம் கீழே செஞ்சிடாதீங்க. எல்லாம்
ஆமாம், தண்ணி ஊற்றிட்டா அதில் போட முடியாது.
சின்ன ஊற்றுமா.
போதுமா?
இன்னும் கொஞ்சம் ஊத்துங்க.
போதுமா?
எல்லாம் போட்டு தண்ணி வழியாக ஊற்றணும்.
ஆ போதுமா,
ஆ,
அப்புறம் அது
போதும்.
போதும்.
சரி, ஊற்று ஊற்றுங்க, ஊற்று ஊற்று.
வேகிறதுக்கு பத்தாது. முழுசா நப்பிட்டீங்கன்னா தண்ணி பிடிக்காத போயிட போகுது.
ஆமாம்,
ஆ இல்லை இல்லை, இன்னும் இருக்குதுப்பா. இடம் எவ்வளோ இடம் இருக்கு.
இன்னும் இது பூரா போடணும் நீ.
ம் ம் இங்கே கொஞ்சம் சாட்சிக்கு எடுத்துக்கோங்க.
அரை காய்க்கு போட்டால் கூட அரை
இல்லை சாமி, அங்கே ஆற்று அவங்களுக்கு தான் அங்கே ஆற்று பக்கம் தான் நிறையா காட்டு பக்கம் சுடுவாங்க.
அதை இங்கெல்லாம் அப்படிலாம் எதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்க. இங்கே தான் என்னன்னு கேட்குறாங்களே கடையில்.
ம் இப்போ போடு, இப்போ அது போடு.
தேங்காய் திருவுருதா? என்ன குச்சி? எல்லாரையும் காமிக்கணுமா? சும்மா பொருளையே காமிச்சிட்டு இருக்கக்கூடாது.
ம், இது வெல்லம் போடாத, போடாத போடாத.
என்ன காமி சொல்லு. இதெல்லாம் யாருக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்க.
இது கொஞ்சம் போட்டு
எனக்கு பொட்டுக்கடலையும் நாட்டு சக்கரையும் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
எனக்கு கூட
செம்மையாக இருக்கும் காய்ஸ்.
கீழே கொட்டு பண்ண நடுத்தல.
நல்லா குச்சி வச்சுட்டு
குச்சி கிடச்சது தான். ஆமாம்,
எங்க கஷ்டம்?
போன பிள்ளைங்க மரத்தை வெட்டிட்டு
கோண மரத்தை பிச்சு அது இதில் சந்தையில் போய் ஒரு
ஆ, அது அதுக்குன்னா அதை வெட்டினது.
ஒரு அக்காட்ட கேட்டுட்டு இருந்தா அந்த அக்கா இந்த மரத்தை வந்து வெட்டிட்டு போங்க அப்படின்னாங்க.
மரத்தில்
ம்.
போது இருப்போம் போது போட்டுறோம், உள்ள இறங்க மாட்டேங்குது.
இந்த இடத்த விட்டாலும் வேறு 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 குச்சி எங்கேயும் வைக்க முடியாது.
அப்பா பாரு எதுவுமே இல்லாம அப்படியே இறக்குறது. ஏங்க நீ இப்படி போட்டீங்கன்னா எப்படிங்க அவல்லாம் உள்ளேயே
அதான் பாத்தீங்க.
அதான் அங்கே பாரு,
போகாது?
எல்லாம் போகுது,
போகுது பாரு.
எங்க போகுது?
அதான்.
எல்லாம் போ.
எல்லாம் போகும்.
ம்.
நானும் போடுறேன், இருமா நானும் போட்டு பார்க்குறேன்.
இருந்து வெல்லம் போடு.
இருமா. ஓ இப்படியா? சரி சரி.
குச்சி நம்பர் 1. இது ஒன்று பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு.
அதுக்குன்னு ஈரம் ஆயிடுச்சுன்னா
ஈரமாக தானே போடுக்கணும் இல்லையா?
சித்தி போய் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டா போ. போடுமா.
ரெண்டு விசில் வந்தானே ஆஃப் பண்ணிடு.
இன்னொரு விசில் வந்ததுக்கு அப்புறம் ஆஃப் பண்ணிட்டா.
ஆடு.
எதுக்கு மஞ்சள்?
ஆடுதா?
இந்தா.
எதுக்கு மஞ்சளுங்க?
மஞ்சள் வந்து மங்களகரமாக இருக்கணுங்கிறதுக்கு சாமிக்கு வந்து இது பண்ணுறது.
மங்களகரமாக இருக்குது. ம்
சாமி கும்பிடணும் இல்லம்மா. தேங்காய் சுட்டுட்டு சாமி கும்பிடணும்.
ம்.
சாமி கும்பிட்டுட்டு தான் அந்த சாமி கும்பிட்டு ஆடுற வரைக்கும் தேங்காயை பார்த்துட்டே உட்காந்துட்டு இருக்கணும்.
ம்.
ம், ஊற்றிங்க.
ஆறுறதுக்கு சாப்பிடணும். நாங்களாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கிறப்ப எங்கள் வீட்டில் தேங்காய் சுட்டுட்டு சொல்லி எங்கள் அப்பா எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
ம் காமிட்டுமா?
தேங்காய் சுட்டு கொண்டு போய் கோயில் சாமி பக்கத்தில் வச்சுருவாங்க. நானும் சுருதியும் அந்த சாமி முன்னாடியே உட்காந்துக்கிட்டே இருப்போம், தொட்டு தொட்டு பார்த்துக்கிட்டேன்.
ம் ம் ம்.
ஆறிடுச்சா சுட்டுக்கிட்டே இருக்கும்.
சின்ன பிள்ளைங்களா
அப்புறம் அதை உடச்சி 11 மணி 12 மணிக்கு சாப்பிட்டு தான் படுப்போம் ஒவ்வொரு நாள்.
தொட்டு தொட்டு பார்த்துட்டே இருக்க வேண்டியதுதான்.
அந்த மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அம்மாடி, மொதல் தடவை எத்தனை வருஷத்துல கோயம்புத்தூரில் நாங்கள் தேங்காய் சுடுறோம்.
ம்.
ஏங்க 8 வருஷமும் பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே பண்ணதில்லை, எல்லாம் ஊருக்கு போயிடுவோம்.
ம்.
இந்த தடவை தான் இங்கே.
நல்லா தொடக்கிட்டு அப்புறமே கூட்டிக்கலாம்.
ம்
சோபிகா வித்து கேட்டிருக்கும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து ஆளுக்கு மூணு மூணு காய் சுடுவாங்க.
ம்
ம்.
ம்
3 பேரும் 2 பேரும் ஓடி அடிக்கிட்டு அடி பட்டுக்கிட்டு எல்லாம் தென்னை மரத்தில் காய் இருந்து பிடுங்க முடியாது தவிப்பாங்க. எனக்கு காய் இருந்து எடுத்துக்கிட்டு தூக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு திரிஞ்சு சுட்டு போட்டு தான் வேலை வைப்பாங்க.
ம். அது அப்படிங்க இப்போ ஒரு ஆசை.
அண்ணன் எங்கே இருந்தாலும் காய் வாங்கிட்டு வந்து காய்
ஏன் சாமி நல்லா இருக்கு.
வேக வைக்கிறதுக்கு முன்னாடி சூப்பராக இருக்குது.
உரிச்சு
ஆமாம்,
ஆ,
அருமையாக இருக்குது. இன்னும் தேங்காய்லாம் இன்னும் நல்லாயிருக்கும்.
என்னது?
இதுவே செம்ம டேஸ்ட்டாக இருக்கு.
ஆமாம், தேங்காய் தண்ணி கலந்துருக்கும்ல, சூப்பராக இருக்கும்.
இந்த நல்லா டேஸ்ட்டாக இருக்குது சாமி.
நான் இப்போதான் கை கழுவிட்டு வந்தேன்.
சரி, அது கழுவுனா நான் எடுத்துக்கோ. அந்த தண்ணியை ஃபுல்லாக எடுத்து கூட குடிக்கட்டும்.
இது வேக வச்சு தீஞ்சு போன தேங்காவோட சாப்பிடணும், அதுதான் டேஸ்ட்டு. ஐயா ஆ பின்ன தேங்காய் கருகிரும்,
தீஞ்சு போட்டாங்க.
சூப்பராக இருக்குது சாமி தேங்காய்.
உள்ள வெந்து செம்ம டேஸ்ட்டு. சுமதி இந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம என்ன திட்டு தர ஃபோன் பண்ணோம், தேங்காய் எனக்கு திட்டு தரேன்ட்டு அடுத்த வருஷமே வந்துருச்சு, நீ இதான் எனக்கு சுட்டு தரதான்ட்டு.
அது ஆயிரத்தி குச்சி.
இங்கே ஆமான்னு சுட மாட்டாங்களா?
அவங்க ஊரில் அந்த மாதிரி இல்லையா? மதுரையெல்லாம் நம்ம ஊர் சைடு தான் இருக்க மாட்டேதுமா, இங்கே மற்றபடிலாம் வேறு எங்கேயும்
ம் ம்.
ஆமாம்.
இல்லையாட்டுது. ஏங்க?
அங்கே கிழக்கால 8 மட்டும் சுடுவாங்க.
ஆ இங்கெல்லாம் இப்போ நம்ம சூடு.
சரி, அவ்வளோதான். அடுப்பு பற்ற வை.
எங்கே போய் அந்த அடுப்பு தூக்கிட்டு வாங்க. என்ன எங்கள் ஊரில் இருந்தால் மட்டை எடுத்து போட்டு குச்சி எடுத்து போட்டு
எங்க
ம்.
வாசலில் இது பண்ணுவோம்.
இதான் அந்த திருப்பி இந்த இதை போட்டு
இப்போ நம்ம கேஸ் அடுப்பில் பண்ணுறோம்.
அது திருப்பி போடு.
ஓகே, பார்த்தீங்கன்னா பற்ற வச்சாச்சு.
வை வை வை.
காமி காமி ஆயா பிடிக்கிறாங்க பாரு.
இந்தா.
ரித்திகா அப்படிலாம் தூக்காத, கலண்டிட்டு விழுந்துரும்.
மேலே அண்ணா தண்ணா கழுந்து
ரித்திகா கரெக்டாக காமிச்சின்னா சூப்பராக வேகும்.
அப்படியா?
ஆ
கத்திட்டே இரு.
இது ஒரு மாதிரி ஹாப்பியாக நல்லா தான் இருக்குல்ல? ஆ
அப்புறம் அக்கா நல்லா காட்டுது.
பாப்பா பாப்பா வாங்கி
அப்படியே கை திருப்பி சாமி.
இது திருப்ப முடியலையே இதை.
அப்படி அப்படி வச்சாதான் அப்படியே சுற்றி வேகும்.
சோபி, எல்லா இடத்தையும் ஆக்குபை பண்ணிக்கிட்டியா சோபி?
அது வரமாட்டேங்குது
இப்படி வைச்சாமியா அப்படியே ரெண்டு மூணு தடவை ஒட்டி
எல்லாம் ஒவ்வொரு காயாக வைங்க. எல்லாம் எல்லாம் வச்சா இடம் பத்தாது.
இல்லை, அப்படியே ஓர ஓரமாக வைங்க பாப்பா, ஓர ஓரமாக வைங்க, ஓர ஓரமாக வைங்க.
நல்லா சாமியா. அந்த சூடே போதுமா?
பிடிச்சிக்கோ,
முடிச்சுக்கா. அந்த சூடே போதும். அண்ணா நீ தண்ணி வச்சுக்கோமா.
இடிக்க கூடாது ரித்திகா யாரோட தேங்காயிலையும்.
தேங்காய் இடிக்கூடாது, கல் விழுந்துடும், இடிக்கூடாது.
இப்படி நல்லா இப்படி சன்னமாக பிடிங்க. அண்ணாச்சி கொண்டு பிடிச்சா கழட்டிட்டு வந்துட போதும்.
மேல வச்சு மேல கரெக்டா இருக்கு.
ஆமாம், அப்படி இப்படி
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 3 தேங்காவும் வெந்துருச்சு. இப்போ இதை மூணையும் ஆற வச்சு,
என்னோட ஹைட்டா இருக்கு போக்குச்சி.
செம்ம வாசம் அடிக்குது பாரு.
தேங்காய் வாசம் செம்மையாக இருக்குது. பக்கத்துல நினைப்பாங்க என்ன பண்ணுறாங்க இவங்க தேங்காவையும் குச்சி வச்சுக்கிட்டு அப்படின்ட்டு. உட்காந்து இதே இடத்துல உட்காந்து உடச்சி சாப்பிட வேண்டியதான்.
அப்படியே நான் போட்டு ஒட்ட ஒட்ட நடிப்பேன்.
வட்ட வட்ட இதில் அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சாப்பாடு மாதிரி வெந்திருக்கும்.
உடச்சுக்கிட்டுமா?
அந்த மாதிரி மட்டும் வெந்துருந்துச்சுன்னா செம்ம டேஸ்ட் இல்லைங்க.
ம்
அவ்வளோதான். சரி, முதல்ல சாமி கும்பிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடலாம்.
ம் சரி, அப்படியே ஓரமாக வச்சுருங்க.
குங்குமம் எடு சோபி, குங்குமம் எடுக்கணும்.
குங்குமம் எடுக்கலையம்மா.
குங்குமம் கலந்து
குங்குமம் எடுத்துட்டு தான் எப்பயும் வெள்ளம் எடுக்கணும்.
நீ வேறையா அந்த
இது வைக்கல பாருங்க சாமி.
அங்கே தம்பிக்கு
ஞாபகம் வைக்கல எனக்கு.
தம்பிக்கிட்ட கொண்டு வச்சு.
தம்பிக்கு வச்சு.
நான் அப்பாக்கு வைக்கிறேன்.
எந்த தம்பிக்கு?
ம் சரி சரி, புள்ள தான் வைக்கிட்டு.
நானு நானு நானு
அந்த பிள்ளை எப்பயுமே அப்படிதான் பண்ணுவான். நான் ஏதாவது அவங்க அப்பாவுக்கு பண்ணவே கூடாது, ஓடிடும் உடனே கிளம்பி.
சரி வைக்கிட்டு, சரி வைக்கிட்டு விடு. அதுதான் வைக்கிட்டு சரியா போச்சு.
ம்
இப்பதான் வச்சேன்.
கழுத்துக்கு
10 பயமா வச்சுக்கணும்.
வச்சுட்டேன் வச்சுட்டேன்.
எனக்கு குங்குமம் காணோம். எனக்கு வேணாம்.
எனக்கு குங்குமம் வைக்கணும் மாமா.
சரி பண்ணு. உளுந்து கும்பிடு, உளுந்து கும்பிடு, கீழே விழுந்து கும்பிடு, இப்படி தொட்டு கும்பிடு.
எப்படி
அப்படிதான், அதுதான் நல்லா பரவாயில்ல.
என்ன ஏஸ் கும்பிட்ற?
ஆ ஆ
ஏஸ் கும்பிட்றது கேள்வி.
சோபி குனிவே வராது.
ஐயா.
சரிதான், கல்புரம் வந்து அமைச்சதுக்கப்புறம் தேங்காவை வந்து எடுத்து உடச்சி சாப்பிட கிழக்கு பார்த்து வச்சு சாமி கும்பிடணும்.
அமைச்சருக்கு அப்புறமேட்டுதானா?
அதுதான் நாங்களும் பண்ணிட்டு இருக்கோம். என்ன வெளியே வச்சு கும்பிடுறீங்களா நினைப்பீங்க. கிழக்கு பார்த்து வச்சு சாமி.
அங்கே ஊரில் இருந்தால் கோயிலில் வச்சு எல்லாம் நல்லா கொண்டாடி எடுப்பாங்க. அது அப்படியே இந்த வீட்டு அகலம் இருக்குது தேங்காவை எல்லாம் வச்சு கற்பூரம் கொளுத்தி வச்சு சாமி கும்பிட்டு அங்கே உடச்சி அங்கே தான் எடுத்துகிட்டு வருவாங்க.
ஆமாம், எல்லாம் கொண்டு கோயிலில் லைனாக வச்சுருப்பாங்க.
அங்கேயே உடச்சி சாமி கொஞ்சம் வச்சுட்டு வச்சுட்டு வந்துடுவாங்க.
இங்கெல்லாம் தேங்காய் சுடுறதுன்னா இப்போ நம்ம சுட்டு கொடுத்தா கூட என்னது இதுன்னு.
இப்போயே அந்த தட்டு எடுத்துருவாங்க. ஒரு தேங்காய் இங்கேயே உடச்சிடலாம்.
ஆ உடைக்கலாம்.
ஆ உடச்சு
அந்த இதெல்லாம் இங்கே
ஒன்று உடச்சிடணும் சாமி.
ஆ
ஒன்று உடச்சிடலாம்.
நான் உடைக்கிறேன், சூப்பரா இருக்கும்.
அருவாவும் நீ சாப்பிடு, நீ உடைக்கலாம் வேணாம்.
நான் தான் உடைப்பேன், நான் தான் உடைப்பேன்.
அந்த தட்டு ஒன்று எடுத்துட்டு வா, அதில் உடச்சி அதில் போட்டு
நான் சுட்டதை நான் உடைக்கிறேன்.
இப்போ நம்ம எதுக்கு வெயிட் பண்ணுறோம்? ஆடுறதுக்கு வெயிட் பண்ணுறோமா, கல்புறத்துக்கு வெயிட் பண்ணுறோமா?
ஆறுறதெல்லாம் போது உடச்சாதான் ஆறும்.
கல்புரம்
ஆறுறதுன்னா இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும்.
போட தெய்வமே நமக்கு வழி கொடுத்துருச்சு. கல்புரம்
ஒரு மணி நேரம் ஆகும்.
ஜிஞ்சினுக்கு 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 என்ன கல்புரத்தையே காணும்.
அவ்வளோதான், நல்லா வெந்து போச்சு, நல்லா வெந்து போச்சு.
அந்த தட்டு எடுமா,
தட்டு
30 மட்டும், 30 மட்டும், 30.
வா ரித்திகா.
ஐயோ
சரி வா, இங்க வந்து உட்காருது.
தேங்காய் தேங்காய் குடி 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 ஓடு.
புடி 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 புடி, ஓடுது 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 ஓடுது, புடி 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 பாப்பா.
சுடுதா?
இல்லப்பா, சுடுன்னு நினைச்சேன்ப்பா.
ஆறிடுச்சு.
இங்க கொண்டா, கீழே ஊத்திடாத, அப்படி வை, அப்படி வை.
ஆறிடுச்சு ஆறிடுச்சு.
கீழே கையெடு, வச்சிரு வச்சிரு,
அது அதில் வைக்க, அதில்
கீழே கீழே கீழே.
கையெடு.
சாம்பல் அதில் விழுவுங்களா?
எடு கீழே உடச்சி அப்படியே.
உடைங்கப்பா, நீங்க எடுத்து உடைங்கப்பா. இல்ல தண்ணி வருது, தண்ணி இதுல ஊத்திருங்கப்பா.
கீழே வச்ச சாம்பல்.
தண்ணி இதுல ஊத்திருங்க.
ஓ,
இங்க நம்ம தேங்காய் வெந்திருக்குமா?
வந்துருங்க வந்து.
எவ்வளோ தண்ணி இருக்குது உள்ள.
எனக்கு என்னமோ டவுட்டாவே இருக்குது.
சரியா போயிடும்.
சரி எப்படினாலும்
நல்லா இருக்கும்.
வெந்தாலும் வேக பச்சைக்காயே திங்கிறோமா?
பச்சையாகவே நல்லா இருந்துச்சு.
பச்சைக்காய் திங்கிறோமா இல்லையா?
அந்த மாதிரி நினச்சிக்கலாங்கிறீங்களா?
அந்த மாதிரி நினச்சி திங்க வேண்டியதான்.
வருஷம் வருஷம் ஆடி 1க்கு இதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு தேங்காய் டெய்லி கிடைக்கிற ஒரு விஷயம்தான்.
நான் தலை குளிச்ச அக்கா குளிக்கவே இல்லை.
ஐயா குளிக்கல அரியா பிள்ளைங்களுக்கு என்ன
ஆயா
கத்தி எடுத்துருவோமா? ரெட் கலர் கத்தி எடுத்துருவோமா கட் பண்றதுக்கு ஓடுமா?
இப்படி இந்த வாக்கில் அதுக்கு சொல்கிறேன்.
ம்
அப்படியா?
எந்த வாக்கில் இருந்தா அப்பதான் இப்போ அப்பதான் சரியா இருக்கும்.
ஏய் சோறு வெந்துருச்சு.
இரு இரு லவ்க்குன்னு வாயில் வச்சுருவேன்.
ம்
ஏன் கையில் வைக்கக்கூடாது சாமிக்கா?
கொஞ்சம் தான் செடிக்கிட்டு வச்சுட்டு வந்தேன்.
அதான் வெளியே
கட் பண்ணிட்டா?
ம் ம்
ம்.
நான் இதை எடுத்து நான் சாப்பிடுறேன்.
கட் பண்ணு, கட் பண்ணு. கட் பண்ணால் அந்த உள்ளார இருக்கிற சோறெல்லாம் ஆள் கொஞ்சம் கொடு, தேங்காயெல்லாம்
இருமா, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
சூடா இருக்குமா?
இதுதான் அந்த நம்மளோட ரெசிபி.
குளத்து கூத்துல வலிக்குதுன்னு வம்பா போயிடும்.
இங்க பாருங்க,
ம், அப்படி இல்லை, இங்க பாருங்க பாருங்க, பா
அது கழுவணுமா? கழுவணும், இங்கே வை, கழுவி அது எறும்பேறி.
நல்லா இருக்குது.
கேளுங்களேன், கேளுங்க. ஒரு பைக் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்தம்மா செம்மையா இருக்குது. நல்லா தீஞ்ச வாசத்தோட.
ம் ம் நல்லா பொட்டுக்கடல ஊறிடுச்சு.
ஆ? எப்படி இருக்கு?
சக்சஸ்.
நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? தேங்காய் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிட்ருவீங்க தானே?
அக்காக்கு தேங்காவே பிடிக்காது.
வாங்க. இந்தா.
ரெண்டு மூணு எடுத்து காட்டு.
வா, இது செம்ம
இந்தா.
இதுதான் செம்மையா வந்திருக்கு.
சூப்பராக இருக்கு.
நான் வெந்தது, நான் போட்டது தான் செம்மையா வந்திருக்கு.
ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பக்கத்து வீட்டுக்கு வந்து ஷேர் பண்ண போறோம் எல்லாருக்கும்.
இப்படி கரையாத நல்லா வெந்து போச்சு.
எத்தனை பேர் இருக்காங்கன்னு பீஸ் போட்டுக்கோ.
அந்த இது இருக்கிறது சோறு இருக்குல்ல, அந்த அதெல்லாம் அப்படியே அப்படியே
அம்மா, சுத்தி விழவே இல்லை.
அப்படி அப்படியே இல்லை.
அப்படியே அப்படியே கொடு.
அப்படியே இருக்கிற மாதிரி அதை கரையாத அப்படியே வெட்டு.
அதான் அது அப்படிதான். இந்த இப்படி வச்சிடலாமா?
அப்படியே அப்படியே எடுத்து வைக்கிற மாதிரி
எடுத்து வை.
எக்ஸாம்பிள்
அப்படியே வை.
அந்த சோத்தோடு அப்படியே எடுத்து.
அப்படியே தான் வைக்கிறேன். அப்படியே அப்படியே வச்சிட்டேன். நான் முன்ன இருந்த காம்பவுண்டு பக்கத்துல தான் இருக்கு. அங்க இருக்காங்க, அவங்களுக்குலாம் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
அங்கிருந்து ஆளுக்கு கொஞ்சம் எல்லாத்துக்கும் தரணும்.
இந்த சாந்தப்பழம் என்ன எடுக்கிறோம்?
இங்க பாருங்க, இப்படிதான் இருக்கும் பீஸ் பீஸா. சூப்பரா இருக்கும். ஒரு தேங்காய் சாப்பிட்டு இன்னொரு தேங்காய் பாப்பாக்கு டியூஷன் வந்து வந்ததுக்கப்புறம் சாப்பிட வேண்டியதான்.